Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முன்பக்கத்தில் வந்து எப்படி எக்ஸ்பீரியன்ஸாக அதே மாதிரி எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் பர்ஃபெக்டாக எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இந்த வீடியோ வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு முன்பக்கத்துக்கு ஒரு சைடுக்கு ஸ்டிச்சிங்க்கு தேவையானதையெல்லாம் நான் வந்து எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கப்பு வைக்கிற பாயிண்ட்டுடைய கிளாத்தையும் பட்டி கிளாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மாதிரி நம்ம லைனிங் கிளாத் கட் பண்ணோம் இல்லைங்களா. கட்டிங் வீடியோ ஏற்கனவே போட்டது நம்மளுடைய சேனலில் இருக்குது, பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இப்போது ரெண்டு சைடுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உள் சைடு வந்து நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி நான் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வந்து லைனிங் கிளாத்தை வந்து நம்ம இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஆல்ரெடி வீடியோவில் நான் வந்து ஏற்கனவே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா மார்க் பண்ணியிருக்கேன். ஒரு சைடு நம்ம எந்த அளவு மார்க் பண்ணியிருக்கோமோ அதே அளவில் தான் இன்னொரு சைடுலேயும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணணும். சென்டர் டாட்டுடைய பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றரை இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மூன்றரை இன்ச்சில் இருந்து டேப்பு வச்சு ஒன்றரை ஒன்றரை இன்ச்சுக்கு நான் வந்து அதாவது சென்டர் பாயிண்ட்டுடைய டிஸ்டன்ஸ் வந்து ஒன்றரை இன்ச்சுக்கு இருக்கிற மாதிரி மூணு டாட் நான் மார்க் பண்ணிட்டேன். நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கிளாத்துலேருந்து செகண்ட் கிளாத்துக்கு இந்த டாட் மட்டும்தான் மெயினாக நான் மார்க் பண்ணுவேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் ஜாயிண்ட் பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கழுத்துடைய பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டிச்சிங்கை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு கால் இன்ச் அளவுக்கு சுற்றி வர சுருக்கங்கள் இல்லாமல் நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இப்போது கழுத்துடைய பக்கம் ஸ்டிச் பண்ணினதுக்கு ப பிறகு பட்டி ஸ்டிச் பண்ணுற இடத்துல ஸ்ட்ரைட்டாக மெயின் துணியும் லைனிங் கிளாத்தையும் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஆமுடைய சுற்றளவு வர இடத்துல ஒரு கால் இன்ச்சுக்கு நம்ம ஸ்டிச் பண்ண பண்ண கிளாத்தை வந்து சுருக்கம் இல்லாமல் இழுத்து பிடிச்சிட்டு, அதாவது சைனிங்காக இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஸ்டிச் பண்ணணும். இப்போ வந்து சுற்றி வர நமக்கு லைனிங் கிளாத்தை விட அதிகமாக இருக்கும் இல்லைங்களா மெயின் கிளாத்து, அந்த கிளாத்தை வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். சுற்றி வர பாக்ஸ் மாதிரி ஸ்டிச் பண்ணாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இடுப்புடைய இடத்துலையும் ஷோல்டர் இடத்துலையும் சென்டர் டாட்டு பட்டி வர இடத்துல நம்ம ஸ்டிச் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துலையும் பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச்சிங் போடலை. ஏன் கேட்டிங்கன்னா அந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக சுற்றி வர லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கிளாத்து வந்து கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். நம்ம டாட்டு பிடிக்கும்போது பார்த்திங்கன்னா சுருக்கம் சுருக்கமாக கிளாத் இருக்கும். அதனால தான் நான் வந்து இந்த மூணு இடத்துல கேப் விட்டு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த சுருக்கங்கள் இல்லாமல் இருக்கும்.
ஷோல்டருடைய சென்டர் பக்கத்துலேருந்து ஸ்ட்ரைட்டாக நம்ம சென்டருடைய சென்டர் பெரிய டாட் இருக்குது இல்லைங்களா, ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணினது, அந்த டாட்டை வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து தான் பிடிக்கணும். அங்கேருந்து பிடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக ரெண்டு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டிச் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கு வைக்கிற பட்டியில் வந்து நம்ம டாட் குறிச்சோம் இல்லைங்களா, ஒரு கால் இன்ச்சுக்கு, அந்த கால் இன்ச்சுக்கு வந்து கிராஸாக ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா சென்டர் டாட்டை நம்ம கையில் பிடிச்சதுக்கு அப்புறம்தான் ஆம்கோலுடைய இடத்துல வர்ற டாட்டை வந்து இன்னொரு கையில் பிடிச்சிட்டு நமக்கு வந்து கரெக்டான சேஃப் வர்றதுக்காக இப்படி பிடிக்க சொல்கிறேன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு அப்படியே நம்ம வந்து கிராஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ண கப்புடைய பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். ப்ரைஸ் இல்லாமையே நம்ம ப்ளவுஸ் போட்டால் கூட நமக்கு எடுப்பாக கரெக்டான அளவில் இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு வந்து பாயிண்ட் வந்து கொஞ்சம் கூர்மையாக வேண்டாம், கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக வேணும் அப்படின்னா நம்ம சென்டர் டாட்டில் வந்து ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதையவே வந்து ஒரு ஒன்றே முக்கால் இன்ச் ரெண்டு இன்ச் வித்தியாசத்தில் நம்ம வந்து கொஞ்சம் சென்டர் டாட்டை விலகி தள்ளி தள்ளி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப ஊசியாக இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக வந்து பட்டி வந்து எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத் வச்சுட்டு மெயின் கிளாத்துக்கு கீழே அடுத்ததாக மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுடைய கிளாத்தை நம்ம இந்த மாதிரி வச்சுட்டு, அதாவது இது வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி நம்ம எடுத்தோம் அப்படின்னா உள் பக்கத்தில் கரெக்டாக நமக்கு லைனிங் கிளாத்தும் வெளி பக்கத்தில் வந்து மெயின் கிளாத்தும் இருக்கிற மாதிரி நமக்கு வரும். அப்போது சென்டரில் வந்து கரெக்டாக ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஸ்டிச் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சென்டர் டாட்டை வந்து கிராஸாக இந்த மாதிரி நம்ம பிடிச்சிட்டு அப்படியே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ண பண்ண தான் நம்ம வந்து இந்த மூணு கிளாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி பிடிக்கணும். எடுத்த உடனே நீங்கள் எல்லா கிளாத்தையும் இழுத்து பிடிச்சிட்டிங்க அப்படின்னா அது வந்து அது வந்து ஒரு சேஃபே இல்லாமல் ஒரு மாதிரியாக நமக்கு வந்து இழுத்து பிடிச்சிட்டு இருக்கும். நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிச் பண்ண பண்ண தான் அந்த கிளாத்தை வந்து கரெக்டான அளவில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து உள் பக்கத்தில் பார்த்திங்கன்னா ஃபினிஷிங் நீட்டாக இருக்கும். இப்படி சென்டரில் வந்து நமக்கு அந்த ஸ்டிச்சிங் இருக்கணும். இப்போ வந்து மேல் பக்கத்தில் வந்து பட்டி நம்ம ஸ்டிச் பண்ணினதை வந்து இந்த மாதிரி மேலோட்டமாக நம்ம அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிக்கலாம், சுருக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. இப்போ பட்டியுடைய கீழ்ப்பக்கத்தில் இருக்கிற எக்ஸ்ட்ரா துணி, மெயின் துணி இருக்குது இல்லைங்களா, அதையே ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ரெண்டு மடி மடித்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சுக்கலாம். இந்த இடம் அப்படித்தான் நம்ம ஃபஸ்ட்டே வந்து மடித்து பிடிக்காமல் ஸ்டிச் பண்ண பண்ண நம்ம ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து மடித்து இப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து சுருக்கங்கள் இல்லாமல் இழுத்து பிடிச்ச மாதிரி இல்லாமல் ஃபினிஷிங் கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்ம ஊக்கு ஸ்டிச் பண்ணுற இடத்த வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கணும். அதுக்காக வந்து இப்போது அதுக்கு முன்னதாக வந்து அளவு ப்ளவுஸ் எடுத்துகிட்டு நம்ம கரெக்டாக அளவு இருக்காங்கிறத பார்த்துட்டு நமக்கு வந்து இப்போது அளவு ட்ரெஸ்ஸில் ஊக்கு வச்சுருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த விட ஒரு கால் இன்ச் ஆஃப் இன்ச் ஸ்டிச்சிங்க்கு தகுந்த மாதிரி தான் நமக்கு வந்து கழுத்துடைய இடத்துல வந்து கிளாத் இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கலாம்.
செக் பண்ணினதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த கிளாத்தில் வந்து சரியாக இருக்குது. அதனால் இப்போ நம்ம வந்து ஊக்குப்பட்டி வந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக ரெண்டரை இன்ச்சில் ஒரு கிளாத் எடுத்திருக்கேன். பட்டியை ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னதாக வந்து நம்ம எடுத்திருக்கிற அளவு ப்ளவுஸில் வந்து இடது பக்கத்தில் வந்து ஊக்கு வச்சிருக்கிற இடம் இருக்கா அல்லது வலது பக்கத்தில் இருக்காங்கிறத பார்த்ததுக்கு பிறகு அளவு ப்ளவுஸில் எந்த இடத்துல இருக்கோ அல்லது கஸ்டமர் எந்த இடத்துல வேணும்னு கேட்டாங்களோ வலதோ இடதோ அந்த இடத்த கன்ஃபார்ம் பண்ணினதுக்கு பிறகு நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். பட்டி துணி வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னதாக வந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து தான் நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த கட் பட்டி கிளாத்தை வந்து இப்போது நம்ம இது வந்து மெயினான இடம் இப்படி திருப்பி வச்சு அப்படியே மடிச்சிடக்கூடாது. திருப்புறதுக்கு முன்னதாக நல்லா அழுத்தமாக ஒரு தேய் தேய்ச்சிடணும். அப்போ தான் வந்து நமக்கு ப்ளவுஸுடைய கிளாத் வந்து உள் பக்கமாக இழுத்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக நீட்டாக அயன் பண்ணாமையே வந்து ஸ்டிச்சிங்க்கு சரியான அளவில் கிளாத் வந்து சுருக்கம் இல்லாமல் வரும். இப்போ வந்து ஒரு இன்ச்சுக்கு உள்பக்கம் ஊக்கு வைக்கிற இடம் இருக்கிற மாதிரி நான் வந்து இந்த கிளாத்தை மடித்து பிடிச்சிருக்கேன். கார்னர் சைடு பிடிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம பிடிச்சிட்டு ரெண்டு மடி மடித்ததுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மேலே விரலை வச்சு ஒரு அழுத்தி ஒரு தேய் தேய்ச்சி விட்டுறலாம். அப்போ ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு மடிப்பு கலையாமல் இருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது ஸ்டிச் பண்ணுறதுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து மடித்து ஒரு சேஃப்டி பின் பண்ணிவிட்டு கூட ஸ்டிச்சிங்கை பண்ணிக்கலாம். இப்போ ஸ்ட்ரைட்டான ஒரு ஸ்டிச்சிங் போட்டாச்சு. போட்டதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைனிங் கிளாத் வந்து உள்ளே இப்படி நம்ம ஜாயிண்ட் வச்ச கிளாத் வந்து எக்ஸ்ட்ரா தான் வரும். அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை வந்து சரியான கழுத்துடைய அளவுக்கு நம்ம வந்து வளைவு கொடுத்து கட் பண்ணிடலாம். கையோட பிசுறாக இருக்கிற நூலையும் நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ப்ளவுஸுடைய ஒரு சைடில் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் சரியான அளவுலையும் சரியான அமைப்பிலையும் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஷேப் வந்து கரெக்டாக இருக்கும். Thank you.